கன்னிராசியிலும் கன்னிலக்னத்திலும் பிறந்த எல்லோருக்கும் இன்று முதல் அடுத்து வரக்கூடிய 7 நாட்களுக்கான இந்த வாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய நவகிரகங்களின் சஞ்சார அமைப்பை பார்க்கின்றபோது கடகத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, கன்னியில் கேது, தனுசுவில் புதன், மகரத்தில் சூரியன், மீனத்தில் ராகு, கும்பத்தில் சுக்கிரனும் சனியும் இணைந்து சஞ்சரிக்கிறார்கள். கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானத்திற்குள் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புத்திக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவானுக்கு நட்புகிரகமாக இருக்கின்ற சுக்கிர பகவான் 28ஆம் தேதி உச்சம் பெற்று பலமாக சஞ்சரிக்கிறார். அதற்கு முன்னதாக உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான யோகஸ்தானத்திற்குள் ஆட்சி பலம் பெற்று அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனி பகவானோடு சேர்க்கை பெற்று சுக்கிரன் பயணிப்பதால் இந்த தருணத்தில் உங்களுக்கு பண தன வசிய யோகம் பலமாக ஏற்படுகிறது. 28ஆம் தேதிக்கு பிறகு சப்தமஸ்தானத்திற்குள் உச்சம் பெறக்கூடிய சுக்கிர பகவான் அங்கு பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ராகுவோடு சேர்க்கை பெற்று பயணிக்கிறார். ராகு பகவானும் சுக்கிர பகவானும் சேர்க்கை பெறுவது என்பது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. ஆக இந்த காலகட்டத்தில் சுக்கிர பகவான் 28ஆம் தேதி வரை ராசிக்கு ஆறாமிடமான யோகஸ்தானத்தை சனி பகவானோடு சேர்க்கை பெற்று பலப்படுத்துகிறார். 28ஆம் தேதிக்கு பிறகு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்தை ராகு பகவானோடு சேர்க்கை பெற்று வளப்படுத்துகிறார். என்பது மட்டுமில்லாமல் சுக்கிரன் ஏழாம் இடத்தில் பயணிக்கும்போது உங்களுடைய ஜென்மராசியை தன்னுடைய சப்தம பார்வையால் பார்ப்பது மிகப்பெரிய அளவிலான சிறப்பாகும். எனவே இந்த தருணத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள், சிக்கல்கள், கஷ்டநஷ்டங்கள், காரிய தடைகள் என அனைத்தும் உடைத்தெறியப்பட்டு நல்லபல நன்மைகளையும் அதிர்ஷ்டயோகங்களையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக சுக்கிர பகவானின் அமைப்பு கருதப்படுகிறது. இந்த வாரத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களை பொறுத்தமட்டில் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான முன்னேற்றங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் இனிதாக நிறைந்து கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் தங்குதடை இல்லாமல் உங்களை தேடி வருவதற்கான அற்புதமான அருமையான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்கிறது. இந்த வாய்ப்புகளை கன்னிராசிக்காரர்களான நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் இந்த நேரத்தில் உச்சம் பெறக்கூடிய சுக்கிர பகவானுடைய அமைப்பு காரணமாக அற்புதமான அருமையான நல்ல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் அதிர்ஷ்டங்களும் நிச்சயமாக கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான கடினமான சிக்கல்கள், சிரமங்கள், காரிய தடை, தாமதங்கள் என அனைத்தும் உடைத்தெறியப்பட்டு உங்களுக்கு நல்லபல முன்னேற்றங்களுக்கு வளர்ச்சிகளுக்கு வழி வகுத்துக் கொள்ளக்கூடிய மிகச்சிறப்பான சூழ்நிலைகளும் சுக்கிர பகவானுடைய சஞ்சாரா அமைப்பால் நிச்சயமாக நிறைந்து இனிதாக கிடைக்கிறது. சுக்கிர பகவான் இந்த வாரத்தில் உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஏழாம் இடத்தில் உச்சம் பெற்று பயணிப்பதால் உங்களுடைய எண்ணங்கள், ஆசைகள், கற்பனைகள், கனவுகள், அபிலாசைகள் என அனைத்தும் அரசியல் துறை, கலைத்துறை, உத்தியோகம், வியாபாரம், தொழில் ரீதியான பணிகளில் பூர்த்தியாகி மிகச்சிறப்பான அதிகபட்ச வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் சந்திப்பதற்கான அருமையான அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக கிடைக்கிறது. இந்த வாரத்தில் உங்களுடைய வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் வழி வகுத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான சிறப்பான நிகழ்வுகளும் சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் தங்குதடை இல்லாமல் உங்களை தேடி வருவதற்கான அற்புதமான அமைப்புகளை உருவாக்கிக் கொடுக்கிறார் சுக்கிர பகவான். இந்த சந்தர்ப்பத்தை கன்னிராசிக்காரர்களான நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுக்கு பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பண வரவுகள் அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு பொருளாதார நிலை உயர்ந்து உங்களுக்கு மன மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம் பல்வேறு விதங்களான பணிகளில் அதிகரிக்கும்.
உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவானும் கிரகங்களின் பிறப்பிடமாக இருக்கக்கூடிய சூரிய பகவானும் சேர்க்கை பெற்று உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான புத்திஸ்தானத்தை பலப்படுத்துவதால் பல்வேறு விதங்களில் புத்திஸ்தானம் பலம் பெறுகிறது. எனவே நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய செயல்கள் அனைத்தும் சரியாக இருக்கும் என்பது மட்டுமில்லாமல் இந்த கிரக நிலைகள் சேர்க்கை பெற்று தங்களுடைய சப்தம பார்வையால் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை வலுவாக பார்வையிடுகின்றன. எனவே இந்த தருணத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்தும் லாபங்கள் நிறைந்தவைகளாக மாறும். உங்களுடைய பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகள், சிக்கல்கள், கஷ்டநஷ்டங்கள் விலகி நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைத்து பணவரவுகள் அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் அதிகரித்து பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் தங்குதடை இல்லாமல் இந்த வாரத்தில் உங்களை தேடி வருவதற்கான அற்புதமான அருமையான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான இடர்பாடுகளும் கஷ்டங்களும் இந்த தருணத்தில் உடைத்தெறியப்பட்டு நல்லபல முன்னேற்றங்களும் உயர்வுகளும் பணவரவுகளும் அதிகரித்து மனநிம்மதியும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிறைந்து கிடைப்பதற்கான அபரிவிதமான அதிர்ஷ்டங்கள் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு உண்டு. இந்த காலகட்டத்தில் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அலைச்சல்களும் பணிச்சுமைகளும் கட்டுப்பாட்டுக்குள் வரும். என்பது மட்டுமில்லாமல் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சிகளில் உங்களுக்கு அபரிவிதமான பிரம்மாண்டமான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். இவ்வாறான விஷயங்களில் இருந்து கொண்டிருக்கின்ற முட்டுக்கட்டைகள் அனைத்தும் இந்த வாரத்தில் நீங்குவதோடு மட்டுமில்லாமல் நல்ல முன்னேற்றங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய விதத்தில் அடுக்கடுக்காக தொடர்ந்து பல்வேறு விதங்களான அற்புதமான நிகழ்வுகளை முன்னேற்ற வாய்ப்புகளை நிச்சயமாக சந்திப்பதற்கான அருமையான யோகங்கள் உண்டு. இந்த வாரத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானத்திற்குள் செவ்வாய் பகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த தருணத்தில் விவசாயம் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு நல்ல லாபங்களும் முன்னேற்றங்களும் இனிதாக நிறைந்து அமையக்கூடிய விதத்தில் மகசூல்களும் வருமானங்களும் அபாரமாக கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உள்ளது. நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட பல்வேறு விதங்களான காரிய தடை தாமதங்கள் பிரச்சனைகள் என அனைத்தும் இந்த வாரத்தில் நீங்குவதால் பல்வேறு வகைகளில் அற்புதமான அருமையான முன்னேற்ற வாய்ப்புகளும் வெற்றி வாய்ப்புகளும் நிறைந்து கிடைப்பதற்கான அருமையான சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாக உண்டு. இந்த தருணத்தில் செவ்வாய் பகவானின் அமைப்பு காரணமாகவும் நீங்கள் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய உங்களுடைய முயற்சியில் மிகச்சிறப்பான வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும் என்பதை தீர்க்கமாகவும் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் செவ்வாய் பகவான் உறுதி செய்கிறார். இந்த வாரத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு மனோகாரகரான உடல்காரகரான சந்திர பகவானை பொறுத்தமட்டில் மிகவும் பலமாக நான்காமிடமான சுகஸ்தானத்திலும் ஐந்தாமிடமான பஞ்சமஸ்தானத்திலும் ஆறாமிடமான சத்ருஸ்தானத்திலும் பலமாக பயணிக்கிறார். உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புத்திக்கு நாயகராக அறிவுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவானும் சூரிய பகவானும் சேர்க்கை பெற்று ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்தை பலப்படுத்துகிறார்கள். ஐந்தாமிடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்குள் சூரிய புதாதிபத்யோகம் பலமாக ஏற்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் சூரியன் புதனுடன் சந்திரனும் சேர்க்கை பெற்று 28 மற்றும் 29 போன்ற தேதிகளில் பலம் சேர்க்கிறார். எனவே இந்த வாரத்தில் நிச்சயமாக புதன் சந்திரன் சூரியன் போன்ற மூன்று கிரகங்களும் பஞ்சமஸ்தானத்தை பலப்படுத்தும் போது 28 மற்றும் 29ஆம் தேதி அன்று அமாவாசை தினமாக அனுசரிக்கப்படுகிறது.
இந்த அமாவாசை தினங்களில் கன்னிராசிக்காரர்களாக இருக்கக்கூடிய நீங்கள் முன்னோர்களுக்கு திதி கொடுத்து வழிபாடுகளை மேற்கொண்டால் இதுவரையில் உங்களுக்கு காரணமே தெரியாமல் பல்வேறு விதங்களான சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் இருந்து கொண்டிருந்த நிலையில் மாற்றங்கள் ஏற்பட்டு நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்ற அதிர்ஷ்டயோகங்களையும் கண்டிப்பாக சந்திக்கக்கூடிய விதத்தில் தொடர்ந்து அடுக்கடுக்காக பல்வேறு விதங்களான சிறப்பான அதிர்ஷ்டயோகங்கள் எளிதில் கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உண்டு. எனவே இந்த வாரத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கடினமான மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகள், சிக்கல்கள், சிரமங்கள், கஷ்டநஷ்டங்கள் என அனைத்தும் உடைத்தெறியப்பட்டு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களுக்கு வழிவகுத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் மிகச்சிறப்பான வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த நேரத்தில் உங்களை தேடி வருகிறது. இந்த வாரத்தில் சந்திர பகவான் 29ஆம் தேதிக்கு பிறகு வளர்பிறை சந்திரனாக பயணிக்கப் போகிறார். எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட மிகச்சிறப்பான நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் இடர்பாடுகள் இல்லாமல் உருவாக்கிக் கொடுக்கிறார். இந்த வாரத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு பிரம்மாண்டமான சகாயமானவராக இருக்கக்கூடிய சனி பகவானும் ராசிக்கு ஆறாமிடமான யோகஸ்தானத்திற்குள் அதிரடியான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் ஆட்சிபலம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட மிகச்சிறப்பான அபரிவிதமான அருமையான முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சிகளையும் இனிதாக வாரி வழங்குகிறார். இப்படிப்பட்ட சனி பகவானுடைய அமைப்பு காரணமாக உங்களுடைய வியாபாரம், தொழில் மற்றும் உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் இருக்கக்கூடிய சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள், தடை தாமதங்களை அடித்து நொறுக்குவதோடு உங்களுடைய வாழ்க்கையில் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் ஆனந்தத்தையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான அருமையான அற்புதமான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் யோகங்களையும் இனிதாக நிறைந்த ஏற்படுத்திக் கொடுக்கிறார். சனி கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது. எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட பல்வேறு விதங்களான இடர்பாடுகள், சிக்கல்கள் என அனைத்தும் விலகுவதோடு உங்களுடைய வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்குமான வழி வகுத்துக் கொள்வதற்கான மிகச்சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் யோகங்களும் இந்த வாரத்தில் கண்டிப்பாக கைகூடும். வியாபாரத்துறை, தொழில்துறை சார்ந்த விஷயங்களில் புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் பல்வேறு விதங்களில் கன்னிராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. நிதி நெருக்கடிகள் விலகும் விதத்தில் நிதி சார்ந்த நிறுவனங்களின் ஆதரவும் ஒத்துழைப்பும் உங்களுடைய முன்னேற்றத்திற்கும் வளர்ச்சிகளுக்கும் வழி வகுத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் வியாபாரத்துறை, தொழில்துறையில் அற்புதமான அருமையான செம்மையான கச்சிதமான பல முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சிகளையும் பிரம்மாண்டமாக உருவாக்கிக் கொடுக்கின்றன. இந்த வாரத்திலும் கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் பெருங்கொண்ட தோஷமற்ற கிரகமாக இருக்கக்கூடிய குருபகவான் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமல்லாமல் இந்த வாரத்திற்கு பிறகு வக்ரம் நிவர்த்தி பெறுகிறார். எனவே குருபகவானுடைய அமைப்பு காரணமாக உங்களுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் ஆனந்தமும் அதிகரிக்கக்கூடிய விதத்தில் உங்களுடைய குடும்ப சூழ்நிலைகளில் மனநிம்மதியும் மன மகிழ்ச்சியும் இனிதாக நிறைந்து கிடைக்கும். இந்த தருணத்தில் உங்களுடைய குடும்பத்தில் பல்வேறு விதங்களான சுப விசேஷங்களும் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய காரியங்களை தங்குதடை இல்லாமல் செம்மையாக கணக்கச்சிதமாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை காண்பதற்கான அருமையான அற்புதமான அதிர்ஷ்டயோகங்கள் இனிதாக நிறைந்து உங்களை தேடி வரும். இந்த தருணத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான அலைச்சல்கள், பணிச்சுமைகள், காரியத்தடை, தாமதங்கள் என அனைத்தும் முழுவதுமாக அடித்து நொறுக்கப்பட்டு உங்களுடைய வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் பாதைகளை வகுத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் மிகச்சிறப்பான அபரிவிதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வாரத்தில் முட்டுக்கட்டை இல்லாமல் கைகூடுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் உங்களை தேடி வரும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய எந்த ஒரு சிறிதளவான முயற்சியாக இருந்தாலும் அது உங்களுக்கு முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் ஏற்படுத்தக்கூடிய விதத்தில் அமைவதற்கான அதிர்ஷ்டங்கள் எளிதாக உங்களை தேடி வரும்.
சர்ப்பகிரகமாக இருக்கக்கூடிய ராகு பகவான் ஏழாமிடமான களஸ்திர ஸ்தானத்திலும் கேது உங்களுடைய ஜென்மராசியிலும் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். ராகு பகவானோடு சுக்கிரன் சேர்க்கை பெற்று இருப்பதால், சுக்கிரன் உச்சம் பெற்று இருப்பதால் உங்களுக்கு இந்த தருணத்தில் பிரம்மாண்டமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கும். ஜென்மத்தில் இருக்கக்கூடிய கேதுவை குருபகவான் பாக்கியஸ்தானத்திற்குள் இருந்து கொண்டு பலமாக பார்வையிடுவதால் கேதுவால் உங்களுக்கு பண தன வரவுகள் அதிகரிக்கும். எதிர்காலத்தை பற்றிய அச்சங்கள் விலகும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மனக்குழப்பங்கள் விலகும். உங்களுடைய எண்ணங்கள், திட்டங்கள், செயல்பாடுகள் அனைத்தும் சரியாக இருக்கும். குலதெய்வம் இஷ்டதெய்வங்களால் ஆதாரங்களும் அனுகூலங்களும் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் பாக்கியஸ்தானத்திற்குள் இருக்கக்கூடிய குருபகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான உபஜய ஸ்தானத்தையும் ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும் பலமாக பார்வையிடுவது மிகப்பெரிய அளவிலான வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. பரிகாரம். இந்த வாரத்தில் உங்களுடைய குலதெய்வம் அல்லது இஷ்டதெய்வத்திற்கு அர்ச்சனைகளை செய்யுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்துக் கொள்ளுங்கள்.